சோசியலிஸ்டுகளுக்கும் ஜனசங்கத்திற்கும் ஏதாவது ஒரு வகையில் கொள்கை உறவு உண்டா? உடன்பாடு உண்டா? யோசியுங்கள். அந்த கூட்டணியில் இருந்த கட்சிகள் அத்தனையுமே சரண் சிங்கோடு மற்றவர்களுக்கு உடன்பாடு உண்டா? ஒவ்வொருவருமே ஒவ்வொரு வகையில் வெவ்வேறுபட்ட நிலைப்பாடுகளில் நின்றவர்கள், மாறுபட்ட அரசியலை மனம் போன போக்கில் நடத்தியவர்கள். ஆனால் அத்தனை பேரும் ஒன்றாக சேர்ந்து நின்ற நிலையில்தான் இந்திரா காந்தி அவர்களால் வீழ்த்த முடிந்தது. ஜனநாயகம் காப்பாற்றப்பட்டது 77இல். அரசியலமைப்பு சட்டத்திற்கு இன்றைக்கு பாதுகாப்பு இல்லை என்று காங்கிரஸ் சொல்லுவது ரொம்ப ரொம்ப ஏளனத்திற்கும் எள்ளி நகையாடுவதற்கும் உரியது. அந்த நெருக்கடி நிலையால் அரசியலமைப்பு சட்டமே வளைக்கப்பட்டு அதன் மூலம் மிக கடுமையான பாதிப்பை அடைந்து காராக்கரகத்தின் கம்பிகளை தழுவி தடியடி பிரயோகத்திற்கு உள்ளாகி அத்தனை கொடுமைகளையும் அனுபவித்த திமுக, திமுகவின் தலைமையில் இருக்கக்கூடிய ஸ்டாலின், இவர்கள் அரசியலமைப்பு சட்டம் இன்று கெட்டுவிட்டது என்று பேசுவது இன்னும் கொடுமையானது.